அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இவ்வுலக வாழ்க்கையை முடித்து கொண்டு இவ்வுலகில் வாழ்ந்த வாழ்க்கைக்காக கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த நாள்தான் மறுமை என்கிற கியாமத் நாள். மஹ்ஷர் மைதானத்தில் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு முன்னால் கேள்வி கணக்கிற்காக வேண்டி நிறுத்தப்படுவர். அந்த சமயத்தில் ஒவ்வொரு மனிதரும் தாம் செய்த பாவத்திற்கு ஏற்ப அவரவருடைய தலைக்கு மேலால் சூரியனை அல்லாஹ் நிறுத்துவான். இந்த நேரத்தில் ஒவ்வொரு மனிதரும் தனக்கு ஏதாவது ஓர் நிழல் கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கத்தோடு ஒவ்வொருவருடைய நிலை இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ் ஒரு சில மனிதர்களுக்கு, குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மாத்திரம் அவனுடைய அர்ஷனுடைய நிழலை அவர்களுக்கு தருகிறான். அதனை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே 660வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவின் நிழலை தவிர வேறு எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ் தனது நிழலை 7 நபர்களுக்கு வழங்குகிறான். அதில் முதலாவதாக பெருமானார் கூறினார்கள், நீதியை நிலைநாட்டிய தலைவர். ஒரு தலைவர் என்றால் அவர் நீதமாக மக்களுக்கு மத்தியில் நடக்க வேண்டும். அவ்வாறு நடந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்வின் அர்ஷினுடைய நிழலில் அவர்கள் இருப்பார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் ஊறியிருக்கும் ஒரு இளைஞர், ஒரு மனிதர் தன்னுடைய வாலிப வயதில் அல்லாஹ்வினுடைய வழிபாட்டில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றார் என்று சொன்னால் அந்த மனிதர் நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷின் நிழலில் இருப்பார் என்றார்கள். மூன்றாவதாக, பள்ளிவாசல்களோடு எந்த உள்ளம் தொடர்புடையதாக இருக்கிறதோ அத்தகைய ஒரு நபர் நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷின் நிழலில் இருப்பார்கள். நான்காவதாக, அல்லாஹுவிற்காகவே இணைந்தும் அல்லாஹுவிற்காகவே பிரிந்த 2 நண்பர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அத்தகைய மனிதர்களும் நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷின் நிழலில் இருப்பார்கள். ஐந்தாவதாக, உயர் அந்தஸ்தில் உள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்கு தம்மை அழைக்கின்ற போதும் நான் அல்லாஹுவை அஞ்சுகின்றேன் என்று சொல்லி அப்பாவத்தை விட்டும் விரண்டோடிய ஒரு மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இருப்பார்.
ஆறாவதாக சொன்னார்கள், தம் வலக்கரம் செய்யும் தர்மத்தை இடக்கரத்திற்கு அறியாமல் ரகசியமாக செய்பவர். தன்னுடைய தர்மங்களை வெளிக்காட்டாமல் அல்லாஹ்விற்காக வேண்டியே செய்யக்கூடிய ஒரு மனிதர். இறுதியாக ஏழாவது நபர், தனிமையில் இருந்தும் அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு மனிதர். இந்த 7 நபர்களும் நாளை மறுமையில் எந்த ஒரு நிழலும் இருக்காத அந்த ஒரு நாளில் தன்னுடைய தலைக்கு மேல் சூரியன் சுட்டெரிக்கக்கூடிய அந்த நாளில் அல்லாஹ் இந்த 7 பேருக்கு தன்னுடைய அர்ஷி நிழலை தருகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இத்தகைய 7 நபர்களில் நம்மையும் ஒரு நபராக அல்லாஹ் இணைத்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.